அனைவருக்கும் வணக்கம். தற்போது விளைவிக்கப்படுகின்ற கோதுமை பெரும்பாலும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டதாக இருப்பதால் அரிசிதான் இப்போதுள்ள கோதுமையை விட சிறந்த உணவு. ஏனென்றால் மரபு மாற்றம் செய்யப்பட்ட கோதுமை பெரும்பாலும் கிராஸ் பீராடாகத்தான் இருக்கிறது. இதில் அதிக அளவு குளூட்டான், அக்ளூட்டின் மற்றும் லெக்டின் ஆகியவை இருக்கும். இவை உடலுக்கு தீங்கு விளைவிப்பவையே என்பதால் கோதுமையை குறைத்து அரிசியை உட்கொள்ளலாம். கோதுமையை காட்டிலும் அரிசி எளிதில் ஜீரணமாக கூடியது. ஏனென்றால் அரிசியில் குளுட்டன், லெக்டின் ஆகியவை கிடையாது. எனவே உடல் எடை கூடாமல் இருக்க அரிசி முக்கிய பங்கு வகிக்கிறது. அரிசி உணவை மதியம் மட்டும் எடுத்துக்கொண்டு காலையும் இரவும் இட்லி மற்றும் தோசையை சாப்பிடுவதும் தவறானதாகும். இதனால் உடலில் கார்போஹைட்ரேட் அதிகரிக்கும். நாம் அன்றாடம் சாப்பிடுகிற உணவில் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் தானிய உணவுகளோ கார்போஹைட்ரேட்டோ இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அரிசி மற்றும் கோதுமை ஆகிய தானியங்கள் நிறைந்த உணவை மட்டுமே அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் உடலில் அதிக அளவிலான கார்போஹைட்ரேட் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் உடலில் கொழுப்பு சேர்ந்துவிடும். எனவே இவற்றுடன் காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகமாக சேர்த்து கொண்டால் கொழுப்பு அதிகரிப்பது தடுக்கப்படும். உடல் உழைப்பு குறைவாக இருக்கிறவர்கள் அரிசி மற்றும் கோதுமை இரண்டையுமே குறைவாகவே சாப்பிட வேண்டும். அதற்கு பதிலாக பருவகால காய்கறிகள் மற்றும் பழங்களை தவறாமல் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவைதான் உடலுக்கு ஆற்றலை கொடுக்கும். ஏனென்றால் காய்கறி பழங்களில் அதிகப்படியான விட்டமின்கள், மினரல்கள் ஆகியவை கிடைக்கும். கோதுமை சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். இதற்கு காரணம் இந்தியாவில் பயிரிடப்படும் கோதுமை வகைகள் ஹெயர்லூமை சேர்ந்தவை. இதனால் இதில் உள்ள சத்துக்களின் வித்தியாசம் அலர்ஜியை ஏற்படுத்துகிறது. அரிசி கோதுமை இரண்டிலுமே அதிக அளவிலான குளோசெமிக் இண்டெக்ஸ் இருக்கிறது. இரண்டுமே அதிக அளவு கார்போஹைட்ரேட்டை கொடுக்கிறது என்றாலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்யும். அரிசியில் கூடுதலாக உள்ள இந்த குளோசெமிக் இண்டெக்ஸ் உடலில் ஒரே மாதிரியான செயல்களை செய்கிறது. ஆனால் தொடர்ந்து அரிசி மற்றும் கோதுமை இரண்டில் ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு கொண்டே இருந்தால் இன்சுலின் சுரப்பில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். நன்றி.